Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். இந்த நான்கு அற்புதங்கள் யாருக்கும் கேட்டிங்கன்னா, அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி சுஜாதா அவர்களுக்கு. பாபா ஒருவருக்கு ஆசைகளை வழங்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார்னா எப்படி அவர்களை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த பிரமாதமான அற்புதம். சகோதரி வந்து கண்ணீரோடு நம்மள்கிட்ட இந்த அற்புதத்தை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு கணவருக்கு முதுகு வலி அப்படின்ட்டு தான் டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கு என்ன நடந்தது, பாபா எப்படி அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி செல்வ பிரீதா அவர்களுக்கு குழந்தையை கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகிறாங்க. எதிர்பாராத விதமாக அங்கு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையை ஒரே இரவில் பாபா எப்படி நிவர்த்தி செய்து வைத்தார், அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அப்புறம் இந்த அற்புதம் ஒரு அப்டேட். அயர்லாண்டை சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்களுக்கு ஒரு ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடி இவங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். இவர்களுக்கு ஒரு மருத்துவமும் நம்ம கோபுரம் டிவி மூலமாக சொல்லியிருந்தோம். பாபா என்ன அற்புதம் புரிந்தார், அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த எபிசோடில் துனி பூஜை இருக்குது, எல்லோரும் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா துனி பூஜை வந்து கோடி புண்ணியம். நம்ம கேட்டதெல்லாம் நமக்கு வாரி கொடுக்கும் ஒரு அற்புதமான விஷயம் துனி பூஜை. ஞானசாய் பாபாவின் அருளாசிகளோடு அற்புதமான துனி பூஜை. ஞானசாய் பாபா அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு தான் நான் அற்புதத்தை சொல்ல ஆரம்பிக்கிறோம். அந்த முக்கியமான விஷயம் தாய்மை பரிசு. தாய்மை பரிசுக்காக காத்திருக்கும் அத்துணை சகோதர சகோதரிகளும் இந்த தொட்டிலிடும் வைபவத்தில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தனி எபிசோடு இருக்குது, அதை பாருங்கள். இப்போ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பரை ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் பிரமாதமான அற்புதம். அமெரிக்காவைச் சேர்ந்த சகோதரி சுஜாதா அவர்களுக்கு. சகோதரி சொல்ல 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 பாபா இப்படித்தான் செய்வார் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெளிவாக ஒரு பிக்சர் கொடுக்குறார். நான் உன்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டா, நான் உன்னிடம் வர வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டால் நான் எப்படி வேண்டுமானாலும் வருவேன், எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவேன் அப்படின்னு பாபா நமக்கு பிரமாதமாக இந்த அற்புதத்தின் மூலம் நமக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறார். சகோதரிக்கு பாபாவை பிடிக்குமான்னு கேட்டால் ஆரம்பத்தில் பிடிக்காது. ஏன்னா அப்பா வந்து சொல்லியிருக்கார், அவரும் ஒரு மனிதர் தானே, அவரை போய் எதுக்கு கும்பிடணும் இந்த மாதிரிலாம். ஏன்னா அப்பா தான் நமக்கெல்லாம் ரோல் மாடல். அப்பா என்ன சொல்கிறாரோ அதை நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம் இல்லைங்களா. சகோதரியின் தந்தை சொன்னது வந்து அவரும் ஒரு மனிதர் தான், அவரை வணங்குறதுங்கிறது எனக்கு ஒப்பு இல்லை அப்படிம்பாரு. சகோதரியும் அதை கடைப்பிடித்தார்கள். சகோதரி பாபா கும்பிட மாட்டாங்க இல்லைங்களா. இப்படி தான் லைஃப் போயிட்டு இருந்தது. இப்போ சகோதரி அமெரிக்கா போகிறாங்க. அமெரிக்கா போன இடத்தில் சகோதரிக்கு பாபாவின் புத்தகம் ஒன்று கிடைக்காது. என்னடா அது, நமக்கு இவர் அந்த அளவுக்கு பரிச்சயம் இல்லை, எதற்காக ஒரு புத்தக ரூபமாக நம்மிடம் வருகிறார் அப்படின்னு சகோதரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு சகோதரி கேட்குறாங்க, ஒரு குளோபல் பாராயண் குரூப் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களா, நம்ம சாய்பாபாவோட சச்சரிதம் படிப்போம் அப்படிங்கிறாங்க. சகோதரி வேணும்னு சொல்ல வேண்டான்னு சொல்ல பேசாமல் விட்டாங்க. இப்போ ஒரு கிறிஸ்டின் நண்பர் இருந்தார், அவர் ஒரு படம் கொடுக்குறார். சகோதரி இந்த படம் எனக்கு கிஃப்டாக கிடச்சிது, நீங்கள் வச்சுக்கிறீங்களா? சகோதரி பார்த்த உடனே சரி பாபா ஏதோ சொல்ல வராருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. எடுத்து கொண்டு வந்து சாமி ரூமில் வச்சுட்டாங்க. இப்போ ஆலயத்துக்கு போகிறாங்க. அந்த ஆலயத்தில் ஒரு வயதான பெண்மணி ஒரு பையை கொடுக்குறாங்க. இந்தாம்மா இந்த பை உனக்கு தான், பாபா உனக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சகோதரி என்ன நினச்சாங்க, ஏதாவது பூ இருக்கும் பிரசாதம் இருக்கும்னு நினச்சாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தால் அந்த பையில் சத்சரிதமும் ஒன்பது வார வழிபாடு புத்தகமும் இருக்குது. இப்போ சகோதரி யோசிக்க ஆரம்பித்தாங்க, சரி பாபா ஒரு ரூபமாக உள்ளே வர ஆரம்பித்திருக்கிறார், இது எதற்காகன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நம்ம சத்சரிதம் படிக்க ஆரம்பிப்போம், நல்ல விஷயம் தானே, படித்தா என்ன தப்பு இருக்குது, படிக்க ஆரம்பித்தாங்க. அது இந்த பேண்டமிக் பீரியடு, கணவரின் கம்பெனியில் லே ஆஃப் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கணவர் வேலையை இழக்கும் அபாயம். சகோதரி பாபா தான் கேட்டாங்க, பாபா அவருக்கு வேலை போயிடும், நீங்கள் அவருக்கு ஒரு அருமையான வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி சகோதரி பாபா கிட்ட வேண்டுதல் வச்சாங்க. சகோதரிக்கு திவ்ய பூஜை புத்தகம் கிடைக்கிது. ஒரு அற்புதமான பூஜை. நம்ம சேனலில் கூட சொல்லணும்னு எனக்கு ஆசை. எனக்கு கூடிய விரைவில் நம்ம சொல்லுவோம் அந்த திவ்ய பூஜையை பற்றி நம்ம ஒரு எபிசோட் போடுவோம். அந்த திவ்ய பூஜை ஐந்து வாரம் சங்கல்பம் பண்ணிவிட்டு சகோதரி மூன்று வாரங்கள் செய்து முடிக்கிறாங்க. கணவருக்கு அற்புதமாக வேலை கிடைக்கிது. இந்த நிகழ்வுக்கு பிறகு கணவரும் பாபாவின் பக்தர். இப்போ பாபா வந்து அழகாக இந்த இல்லத்திற்குள் வந்து இருவரையும் ஆட்கொண்டார். எதற்காக? இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு தான் பாபா முதலே வந்துட்டார். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம், பாபா நம்மை தேடி வருகிறார் என்றால் நம்முடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருகின்றது என்று அர்த்தம் ஒன்று. இன்னொன்று, ஏதோ புதிய பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ணி வைப்பார்னு அர்த்தம். அதனால் எல்லோரும் நம்பிக்கையோடு பாபாவை வணங்குங்கள். சகோதரிக்கு இந்த அற்புதம் தானான்னு கேட்டால், சகோதரிக்கு உடல்நிலையில் ஒரு பின்னடைவு. ஜென்ரல் செக்கப்புக்காக போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. போனால் டாக்டர் சொன்ன விஷயம், ஆமாம் உங்கள் கர்ப்பப்பை கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குது, ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாமா. சகோதரி போய் பிடித்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா என்ன பாபா புதுசாக சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் கூட இருந்து எல்லாத்தையும் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சகோதரிக்கு கோபுரம் டிவி கண்களில் படுகிறது. கோபுரம் டிவி பார்க்குறாங்க. கோபுரம் டிவியில் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தெளிவாக வருது. என்ன எல்லா எபிசோட்லேயும் இந்த ஸ்லோகத்தை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறாங்க. அதை படிக்கிறார்கள். என்ன இருக்குன்னு படித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு படித்து பார்க்குறாங்க. ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சகோதரி படித்து முடிக்கிறார்கள். சகோதரி ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ போயிட்டு வந்திருந்தாங்க. அந்த கம்பெனிலேருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபா நம்மளை கரெக்டான பாதையில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்த பிறகு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, அம்மா உள்ள ஒரு கட்டி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஆப்ரேஷன் பண்ண அவசியம் கிடையாது, நீங்கள் சொல்லுங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணுவோம், இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னாங்க. சகோதரி எனக்கும் தேவையில்லை அப்படின்னாங்க. இப்போ ஆப்ரேஷன் இல்லாமலேயே சகோதரிக்கு அதை குணப்படுத்துகிறார் பாபா, இல்லைங்களா? அதுதான் பாபா. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்மள்கிட்ட பாபா வருவார்னு சொன்னேன். சகோதரிக்கு பாருங்கள் எப்படி வந்து உள்ளே வந்திருக்கார் பாருங்கள், இல்லைங்களா? சகோதரியை எப்படி ஆட்கொண்டார்? சச்சரிதம் மூலமாக, ஒன்பது விரத புத்தகத்தின் மூலமாக, திவ்ய பூஜையின் மூலமாக கணவருக்கு ஒரு வேலை, சகோதரிக்கு ஒரு வேலை, உடல்நிலை கோளாறையும் சரி பண்ணி கொடுத்தாரு. இது எல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா பாபாவை நம்ப வேண்டும். சகோதரிக்கு பாபாவின் மீது புரிதல் இல்லை. பாபா உள்ளே வரார், ஜம்முன்னு உள்ளே வரார், ஃபஸ்ட் கிளாஸாக. அதுதான் பாபா. நம்மக்கிட்ட வரணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பிரமாதமாக வந்துடுவார். வந்து நமக்கு நன்மைகளை வாரி வழங்குவார் பாபா. அதுதான் உண்மை. பாருங்கள், அடுத்த அற்புதம் அதுதான். சென்னையைச் சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள். ஆனால் ஒரு பிரமாதமான அற்புதம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். என் கணவர் மறுஜன்மம் எடுத்தார், இந்த வார்த்தை சொல்கிறாங்க டாக்டர்.
எனக்கு உண்மையிலே பிரமிப்பாக இருந்தது, என்னடா சகோதரி சொல்கிறீங்க அப்படின்னு. அண்ணா, கணவருக்கு முதுகு வலி இருந்ததுன்னா அதற்காக கணவர் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருந்தேன். டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிடலான்னாரு. ஃபுல் செக்கப் பண்ணால் வயிற்றில் கட்டி இருக்கிறது. அம்மா அதை இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணி எடுக்கணும், அதுக்கப்புறம் பயாப்சி அனுப்பணும், இவ்வளோ விஷயம் இருக்குமா அப்படின்னாங்க. டாக்டர் எப்படி டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுவீங்க என்ன? இல்லைம்மா, ஓப்பன் பண்ணலாம் பண்ண வேண்டாம், லேப்ராஸ்கோப்பிலே பண்ணிடலாமா, எடுத்துடலாம் அந்த கட்டியை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அதன் பிறகு பாபாவின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு பாபா கிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன்னா. ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. லேப்ராஸ்கோப்பி ஆப்ரேஷன் அப்படி தான் சொல்லி தான் உள்ளே கூப்பிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போன பிறகு ஒரு பதினைந்து இருபது நிமிடத்தில் டாக்டர் உங்களை கூப்பிட்றாரு நர்ஸ் சொன்னாங்க. நான் வெளியில் உட்காந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்கேன். குடுகுடுன்னு ஓடினேன், என்னடா அது டாக்டர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு. டாக்டர் சொன்ன விஷயம் அதிர்ச்சியாக இருந்தது. அம்மா, நாங்கள் எதிர்பார்த்ததை விட கட்டி பெருசாக இருக்குது, லேப்ராஸ்கோப்பியில் எடுக்க முடியாது, ஓப்பன் பண்ணி தான் பண்ணணும், அதுக்கு உங்கள் சம்மதம் வேணும் அப்படின்னாங்க. நான் கண்களை மூடி பாபாவை தியானித்து பாபாவின் மீது பாரத்தை போட்டு சைன் போட்டு வந்துட்டேன். நான் டாக்டர் ஆப்ரேட் பண்ணி எடுத்துட்டாங்க. கட்டி பெருசாக இருந்தது. இப்போ இதை பயாப்சிக்கு அனுப்பணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டது. நான் எனக்கு மீண்டும் பாபாவின் பாதங்கள் தான். பாபா, நான் தினமும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், என் கணவர் குணமாகி வர வேண்டும். அப்புறம் டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா இதை ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகும், பொறுமையாக தான் நடக்கும் அது அப்படின்னாரு. ஆனால் அற்புதம் பாபா நிகழ்த்தினார்னா. ஐந்து நாள் கழித்து பயாப்சி ரிசல்ட் வந்தது, ஒன்றுமே இல்லைன்னு வந்தது. அது மட்டும் இல்லை, ஒன் வீக்லேயே என் கணவர் ரெக்கவர் ஆகிட்டார்னா, ஜம்முன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டார். டாக்டர்ஸ்க்கே ஆச்சரியம். ஒன்றரை மாதம் ஆகுங்க இந்த மாதிரி ஆப்ரேஷன் நடந்தால் ஒன்றரை மாதம் ஆகும் நடப்பதற்கு, உங்கள் கணவர் ஒன் வீக்கில் நடந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை டாக்டர்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கு காரணம் என்ன? சகோதரியின் நம்பிக்கை. பாபாவின் மீது சகோதரி வைத்த ஒரு மாபெரும் நம்பிக்கை. அதற்கு பாபா பரிசு கொடுப்பார். நம்ம பாபாவை நம்பினோம்னா நமக்கு பரிசு மழை தான். இப்போ நான் பேசி முடித்த உடனே துனி பூஜை தரிசனம் நம்ம பார்க்க போகிறோம். துனி பூஜை தரிசனத்திற்கு பிறகு இரண்டு அற்புதம் இருக்குது, அதனால் காத்திருங்கள். துனி பூஜை தரிசனம் வந்து மிகப்பெரிய புண்ணியம், நாம் கேட்டதை கொடுக்கும் துனி பூஜை. வாங்க இப்போ நம்ம அற்புதம் துனி பூஜை தரிசனம் செய்வோம்.
சத்குரு சாய்நாத குருதேவ நமக. Gopuram T V தி சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைர்யோஜோதயாதுலாரோகிய சவ்யானாம் அபிவர்தேர்த்தம் அரோக திடகாந்திரகாணித்யர்த்தம் தன தானிய சச்சந்தான சகல சௌபாகியகாணித்யர்த்தம் சாயிநாத பரிபூர்ண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் ஞான சாயிநாத குருவே நமோ நமக. பாதாரவிந்தஜோஹ சுதானா மத்திய கிரீஷ்யமஹாவும் காம் சாயிநாதாய நமகாவும் லக்ஷ்மீநாராயணாய நமகாவும் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதீரூபாய நமகாவும் தேச சாயினே நமகாவும் கோதாவரிதட ஸ்ரீனிவாசனே நமகாவும் பக்தகிருதாளதா நமகாவும் சர்வகிருத்வாசனே நமகாவும் பூதாவாசாத நமகாவும் பூத பவிஷத்பௌர்ஜிதாத நமகாவும் காலாதீதாத நமகாவும் காலாத நமகா காலகாலாத நமகாவும் காலதர்ப்பதமனாத நமகா மிருத்யுஞ்சயாத நமகா அமிர்தியாத நமகா பக்தியபயப்பிரதாத நமகா ஜீவாதாராத நமக சர்வாதாராத நமக பக்தாவன சமர்த்தாத நமகாவும் பக்தாவன பிரதிங்காத நமக அன்னோஸ்ரதாத நமக ஆரோக்கியமதாத நமக தனமாங்கல்ய பிரதாத நமக ருத்தி சித்திதாத நமக புத்திரமித்திர கலத்திரவந்துதாத நம ஈஸ்வராத நமக பரபிரம்மணே நமக பரமாத்மனே நமக பரமசுகதாத நமக பரமேஸ்வராத நமக ஓம் ஞானஸ்வரூபிணே நமக ஜெகதந்திரே நமக பக்தானாமாத்ருதாதிரு பிதாமகாத நமக பக்தவயப்பிரதாத நமக பக்தபராதிநாத நமக பக்தானுகிரக காதராத நமக சரணாகரவஸ்தாத நமக பக்திபுத்திப்பிரதாத நமக ஞானவிதாக்கியதாத நமக பிரேமப்பிரதாத நமக சம்சய ஹிருதய துர்பல்யே பாபா கர்மவாசனா ஜெயகராத நமக கிருதகந்திரதாத நமக கர்மதுன்னே நமः சுத்த சத்வதிதாத நமக குணாயுத குணாத்ரே நம அனந்த கல்யாண குணாத நமக அமித பராக்கிரமாத நமக ஜெயினே நமः துருதுருடாதேவியாத நமः அபாரஜிதாத நமः திரிலோகே சஸ்கந்திகதே நமः சக்கிரடிதாத நமக சுரபடக்திமூர்த்தே நமः நமः அற்புதானந்திரிய நமக பிரபன்னார்த்திகராத நமக சம்சார சர்வதுகர்த்தேகராத நமக துரதமக நமக சர்வாந்தர்வகிசிதா நமः சர்வமங்கலகராத நமः சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமக சமரசன்மார்க்க ஸ்தாபனாத நமः சத்குரு சாயிநாத குருவே நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தனாந்தரிம் சமர்ப்பயாமி. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாரகபி வந்தனா மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாஹாத். ஓம் ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சாயிநாத குருதேவதாபியாம் நமஹ. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசதாமி. ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமாக துணி பூஜை தரிசனம் பண்ணோம். ஞான சாய்பாபாவின் அருளாசிகளோடு ஸ்ரத்தையாக குருஜி நமக்காக செய்தார். ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணிக்கு நடைபெறும் துணி பூஜை வியாழக்கிழமை எபிசோடில் நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அற்புதமாக தரிசனம் பண்ணியிருக்கோம். நம்ம கேட்டதெல்லாம் நிச்சயமாக பாபா அருள்வார். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். அடுத்தது ஒரு அப்டேட்னு சொன்னேன். அயர்லாண்டை சேர்ந்த சகோதரி பிரேமா அவர்கள் என்கிட்ட ஒரு ரெண்டு எபிசோடுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. மோதிரம் தொலைஞ்சு போச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா அப்படின்னாங்க. அம்மா, மோதிரம் தொலைந்தது எதற்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தொண்டை வலிங்கிறீங்க, தொடர் இருமலுங்கிறீங்க. பாபா ஒரு அற்புதமான மருத்துவம் சொல்வதற்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அற்புதமான மருத்துவத்தை நான் சொன்னேன். ஏன்னா நிறைய சகோதரிகள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு பிஞ்சு உதியை போட்டு ஒன்பது முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி அந்த தண்ணியை குடித்தால் இருமல் குணமாகுது. இதை நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதான் சகோதரிக்கு சொன்னேன், அந்த எபிசோட்லேயும் சொன்னேன், நான் சொல்லியிருக்கேன் கண்டிப்பாக சரியாகும்னு சொன்னேன். நேற்று அந்த சகோதரி பேசினாங்க, தெளிவாக பேசுகிறாங்க. அன்று பேசும்போது ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு இருமல் அந்த மாதிரி இருமிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று இவங்களுக்கு தான் இருமல் இருந்ததாங்கிற மாதிரி பிரமாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சொற்பொழிவே பண்ணலாம் அந்த அளவுக்கு பிரமாதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கையினாலே. கோபுரம் டிவியில் சொன்னாங்கன்னு சகோதரி செய்யலை, இதை செய்தால் பாபா எனக்கு நடத்தி கொடுப்பார் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்தாங்க. பாபா அதை பிரமாதப்படுத்தி கொடுத்துட்டார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் அத்துணைக்கும் பதில் உண்டு, அத்தனையும் நமக்கு பலிக்கும். பாபா சொல்லியிருக்கார், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்லியிருக்கார். அதனால் நம்பிக்கையோடு பிரார்த்தனைகளை செய்வோம். பாருங்க, அப்படி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்த ஒரு சகோதரிக்கு பாபா எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்கார். கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி செல்வ பிரீதா அவர்கள் நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி. ரெண்டு வயசில் ஒரு பாப்பா இருக்குது, குட்டி பாப்பா இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கணவர்கிட்ட சொல்கிறாங்க, நானும் குழந்தையும் ஷாப்பிங் போயிட்டு வரட்டுமா? எதுக்குமா ஆறு மணி ஆயிடுச்சு, எதுக்கு மேலே எதுக்குமா போகிறீங்க அப்படின்னாரு. இல்லைங்க போயிட்டு வரேங்க அப்படின்னாங்க. போங்கன்ட்டார். சகோதரி போனாங்க ஷாப்பிங்க்கு. போன இடத்தில் குழந்தை அந்த மாடிப்படியில் கடகடன்னு இறங்க போயிருக்கா. சகோதரி கையை பிடிச்சிருக்காங்க. அந்த வலது கையை பிடிச்சாங்க பார்த்தீங்களா, அது என்னாச்சுன்னு தெரியல, குழந்தை கதறா, கையை தொடவே முடியல. அதுவும் இந்த மணிக்கட்டு ஏரியாவை டச்சே பண்ண முடியல, லைட்டாக வீங்கின மாதிரி இருக்குது. சகோதரி பயந்துட்டாங்க. உடனே தூக்கிட்டு ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
கணவர் சொன்னார், நான் இதுக்கு தான் போவான்டான்னு சொன்னேன், கேட்டியா அப்படின்னாரு. இல்லைங்க நடந்து போச்சு அப்படின்னாங்க. சகோதரி ஏதாவது கை வைத்தியம் பண்ணி பார்க்குறாங்க, இந்த ஆயின்மெண்ட் தடவுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் குழந்தை தொடவே விட மாட்டேங்கிறா அந்த இடத்த, பயங்கரமாக அலறா. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, என்னங்க என்ன என்ன பிரச்சனைங்க? ஐயோ ஏன் ஒரு மாதிரி இருக்கேங்க, கையை தொடவே விட மாட்டேங்கிறாளே குழந்தை, நீங்கள் ஃபஸ்ட்டு காலையில் டாக்டர் போய் பார்த்துருங்க, நீங்கள் ஏதாவது ஃப்ராக்சர் ஏதாவது இருக்க போகுது, டிஸ்லோகேட் ஆகிருக்க போகுது, அந்த மாதிரி ஏதாவது இருக்க போகுது, இந்த மாதிரிலாம் பயமுறுத்துறாங்க பயங்கரமாக. சகோதரி போய் சரணடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். ஏன்னா சகோதரி பாபாவின் தீவிரமான பக்தர். பாபா குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நான் இப்போ உதி எடுத்து குழந்தைக்கு தடவி விடுவேன், நீங்கள் குழந்தைய பார்த்துக்குங்க பாபா, நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்கேன் பாபா. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்காங்க. உதி எடுத்து குழந்தைக்கு தடவுனாங்க. ஆனால் குழந்தை அழுகை நிப்பாட்டவே இல்லை, அழுதுகிட்டே இருக்கா, வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைய இது பண்ணி குழந்தைய படுக்க வச்சாங்க. காலையில் மூணு மணி குழந்தை அப்போ தான் கொஞ்சம் கண்ணாயிடுறா. சகோதரி நேராக பாபாட்ட போனாங்க. பாபா என் குழந்தை இப்போ தூங்குறா, அவள் எந்திரிக்கும் போது அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு எந்திரிக்கணும், நீங்கள் தான் அதை செய்யணும். நான் இப்போ சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுத ஆரம்பிப்பேன், அவள் காலைல எந்திரிக்கிற வரைக்கும் நான் எழுதிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் அதை நடத்தி கொடுக்கணும். என்ன நம்பிக்கை பாருங்கல்ல, இந்த நம்பிக்கை தான் வேண்டும்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். பாபா நீங்கள் செய்வீங்க, அந்த அந்த நம்பிக்கை கொடுத்துட்டோம்னா பாபா நிச்சயமாக செய்வார். சகோதரி சொன்னது மட்டும் இல்லை, செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டாங்க. நேராக பாபா முன்னாடி உட்காந்தாங்க, ஒரு நோட் புக் எடுத்தாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அண்ணா நான் எழுதிக்கிட்டே இருந்தேன்னா குழந்தை ஆறே முக்காலுக்கு எந்திரிச்சா. எந்திரிச்சோன்னே அவளை கூட்டிகிட்டு பாத்ரூம் போனேன். அவள் அங்கே செய்த செயல், அந்த வாளி தண்ணியில் தண்ணி எடுத்து அப்படி தூக்கி தூக்கி அடித்து விளையாடிட்டு இருக்கா. அவளுக்கு அந்த கை வலியை பற்றி எந்த நினைப்புமே இல்லை. நானும் மைசாக போய் கையை தொட்டு பார்க்குறேன், அப்படி இப்படி தொட்டு பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை. குழந்தை ஜாலியாக இருக்கா. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நேராக பாபாட்ட ஒரு thanks பண்ணேன். இருந்தாலும் டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனேன். டாக்டர் எல்லாம் பார்த்துட்டு, இல்லைம்மா எல்லாம் சரியாக இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. இதை சரி செய்து கொடுத்தது பாபா அண்ணா. நைட்டு என்ன வேணால் நடந்திருக்கலாம் குழந்தைக்கு, அந்த வலியில் குழந்தை எப்படி துடிச்சிருப்பான்னு எங்களுக்கு தான் தெரியும். நான் இரவு பாபாட்ட உட்காந்து ஒரு பெரிய ப்ரேயர் பண்ணேன்.
பாபா சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. சரி பண்ணி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு செய்தேன், பாபா சரி பண்ணி கொடுத்தாருன்னாங்க. அதான் உண்மை. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் கொடுப்பார். அதெல்லாம் நடக்கும். அதற்காகத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சுக்குங்கன்னு சொல்கிறோம். அப்படி பிடித்து கொண்டால் நமக்கு நன்மைகள் தான். அடுத்த எபிசோடு பாருங்கள். மூன்று சகோதரிகளுக்கு பாபாவின் அப்படியே அற்புத மழை தான் பிரமாதப்படுத்துகிறாங்க. ஒரு பெரிய தொகையை கடனாக கேட்கிறார்கள், பாபா பிரமாதமாக வாங்கி கொடுக்கிறார். எதற்காக வாங்கி கொடுத்தார்? கடனாகத்தானே வாங்கி கொடுத்தாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இன்னொரு சகோதரிக்கு ஏற்கனவே வாங்கிய கடனை எப்படி அடைத்து கொடுத்தார் பாபா. இந்த இரண்டு அற்புதங்களும் அடுத்த எபிசோடில் இருக்குது. பிரமாதப்படுத்தியிருக்கார் பாபா. இந்த அற்புதங்களை எதற்காக சொல்ல வைக்கிறார்? இது போன்ற பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருக்குது, நீங்கள்லாம் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன் அப்படிங்கிறார். யாமிருக்க பயமேன், பாபா தானே சொல்கிறார். எதற்கும் கவலைப்படாதே, நான் உங்ககிட்ட தான் இருக்கேன். நமக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு இல்லையா டெய்லி. நம்ம குரூப்பில் எத்தனை பேர் இருக்கீங்க, அத்தனை பேரும் சொல்லுகின்ற வார்த்தை, அண்ணா டெய்லி காலையில் வர மெசேஜ் எங்களுக்கே சொல்கிற மாதிரி இருக்குது. பாபா அழைக்கிறார் எங்களுக்கே சொல்கிற மாதிரி இருக்குது. பாபா அழைக்கிறார், அத்தனை பேரும் பார்க்கணும். தினம் தினம் கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். பாபாவின் பொன்மொழிகள், கூட்டு பிரார்த்தனை, பாபாவின் தியான ஸ்லோகம், இதெல்லாம் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அத்தனை பேரும் தரிசனம் பண்ணணும் அதை, இல்லைங்களா? இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.